தவநாள் 11. அவமானம். அவமானம் மனிதரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். இந்த அவமானமானது வெளியிலிருந்தும் வரலாம், நமக்கு நாமேயும் ஏற்படுத்தி கொள்ளலாம். வெளியிலிருந்து வரும்பொழுது அது சொல்லொண்ணா துயரத்தை ஏற்படுத்தும். நமக்கு பிடித்த மாணவர்கள் நம்மை அவமானப்படுத்தினார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, அதை நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சில நேரங்களில் வெளியிலிருந்து வரக்கூடிய அவமானங்கள் நம்மை பாடாய்படுத்தி சில பேர் தற்கொலை செய்து கொள்வார்கள், அல்லது அப்படியே அதை நினைத்து பார்த்து உயிரை விட்டு விடுவார்கள். ஆனால் இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் தானியேல் இறைவாக்கினர் வழியாக என்ன சொல்கிறார் தெரியுமா? உனக்கு நீயே ஏற்படுத்திக் கொள்கின்ற அவமானத்தை பற்றி நீ என்றாவது யோசித்து பார்த்தாயா என்ற ஒரு கேள்வி எழுப்புகின்றார். வெளியில் இருக்கிற அவமானத்தை, வருகின்ற அவமானத்தை நீ இவ்வளவு பெரிதாக எடுக்கிறாயே, உனக்கு நீயே அவமானத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாயே, அதை நீ நினைத்து பார்த்தாயா என்று கேள்வி எழுப்புகின்றார். நமக்கு நாமே எப்படி அவமானத்தை ஏற்படுத்த முடியும்? நாம் செய்கின்ற சிறுமையான செயல்கள் அல்லது கீழ்த்தரமான செயல்கள் அல்லது பாவ காரியங்களால் நமக்கு நாமே அவமானத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றோம் என்று சொல்கின்றார். நமக்கு நாமே மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நாம் செய்கின்ற செயல்கள் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த பாவத்தை பொறுத்து உனக்கு நீயே ஏற்படுத்துகின்ற அவமானம், அதனால் மற்றவர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதை பற்றி தவநாள் 11 இன்று யோசித்து பார்த்து அப்பேற்பட்ட அவமானகரமான காரியங்களை எல்லாம் நீ விட்டு ஒழிக்க வேண்டும் என்பதுதான் இயேசு இன்று நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஒரு சிறு உதாரணம். ஒருவர் குடிப்பழக்கம் உள்ளவராக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே, அல்லது தாறுமாறான வாழ்க்கை வாழ்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. இந்த இரண்டு செயல்களுமே ஒருவருக்கு தனக்குத்தானே அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அது மட்டுமல்ல, இவர் குடித்துவிட்டு எங்காவது சாலையில் விழுந்து கிடக்கிறார் அல்லது தாறுமாறான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவர் பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்த்து யாராவது நீ இன்னாருடைய பையன் தானே, பெண் தானே என்று சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட அவமானத்தை சுற்றி இருப்பவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் பார்த்தீர்களா? ஆகவே அவமானத்தை குறித்து மிக கவனமாக இருந்து உனக்கு நீயே அவமானத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம், அதனால் சுற்றி இருக்கிறவனும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த நாளன்று உணர்ந்து கொண்டு அவமானத்திலிருந்து விடுபட்டு வெளியே வருவோம்.